வாழை படத்தை நான் தப்பா பேசின மாதிரியும், வாழை படத்தை நான் ஏதோ வாழை படத்துல நடிச்சவங்களை எதுவும் தப்பா பேசின மாதிரியோ, வாழை விவசாயம் ஏதோ தப்பா பேசுற மாதிரியோ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இன்ஸ்டாகிராம்ல இப்ப உள்ள காலத்துல உள்ள பையங்க ஃபுல்லா ஒரு கிளுகிளுப்பா ஒரு சண்டை மாதிரி உள்ள படத்தை தான் பார்க்க விரும்புதாங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் அந்த வீடியோ போட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரி படம்லாம் இது இல்ல. இது வந்து வாழை லோடு பண்ணி சுமக்கிற அவங்களுக்கு ஏத்த படம், கஷ்டம் வாழை லோடு பண்ணி கஷ்டப்படுற படம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நான் இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பார்க்க எங்கேயுமே போக மாட்டேன். அதையும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. எனக்கு என் வேலை தான் முக்கியம் அப்படின்னு தான் இருக்க வேணாம். எங்க அண்ணன் வந்து என்ன படம் பார்க்க வான்னு கூட்டு போனா, அதுவும் விவசாய சம்பந்தப்பட்ட படம்னு சொன்னா அதனால தான் அந்த படம் பார்க்க போனேன். அந்த படத்தை பார்த்துட்டு வந்து என் மனசுல பட்ட கருத்தை தான் நான் சொன்னேன் இன்ஸ்டாகிராம்ல. அந்த இதுல என்னென்ன எழுதியிருக்காங்க, நீ விவசாயா, நீ வாழை விவசாய தப்பா பேசிட்ட, வாழை லோடு பண்ணி சமக்கிறவங்களை தப்பா பேசிட்ட, வாழை படத்தை எடுத்தவங்களை தப்பா பேசிட்ட, வாழை படத்துல நடிச்சவங்களை தப்பா பேசிட்ட, உனக்கு படத்தை பத்தி என்ன மயிர் தெரியும்? ஆ உனக்கு நீ விவசாயி தானா, இல்ல நீ சோத்த திங்கியா பிய திங்கியா, என்ன மாதிரி எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? ஒரு டைம் பேஸ்புக்ல தூக்கி இந்த வீடியோ தூக்கி போட்டிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல போட்ட வீடியோவை. அதுல அவ்வளவு கேவலமா எழுதி வச்சிருக்காங்க. என் குடும்பத்தெல்லாம் கேவலப்படுத்தி எழுதி வச்சிருக்காங்க. நான் வாழை படத்தை பார்க்க போனது வந்து அது விவசாய படம் நினைச்சுதான் நான் பார்க்க போனேன். வாழை லோடு சமக்கிற விவசாயி கஷ்டப்படுதாங்க, இல்லைன்னு நான் சொல்லல, அதை நான் மறுக்கவும் மாட்டேன். வாழை சமக்கிறது அவ்வளவு கஷ்டம். ஏன்னா நான் வாழை சுமந்தவன். வாழை செமக்கதை மட்டும் வேலையா வச்சிருக்காங்க அவங்க. நான் வாழைய பயிர் செஞ்சுட்டு வாழை காத்துல சாஞ்சி குளத்துக்குள்ள இவ்வளவு தண்ணி கிடக்க குளத்துக்குள்ள வாழைய மூணு தார தூக்கி தலையில வச்சு செமந்துட்டு வந்தவன் நான். எனக்கு வாழை லோடு பண்ணி செமக்கிற கஷ்டம் எனக்கு தெரியும். நீங்க படத்தை பாக்குற நீங்க வாழை படம் பேரு வாழை, என் மனசுல பட்டதை நான் சொல்லுதேன். நீங்க இவ்வளவு கேள்வி என்ன அவ்வளவு தரக்குறைவா கேட்டு வச்சிருக்கீங்க. நான் அதனால தான் இந்த இதையுமே நான் சொல்லுதேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. உனக்கு படம் அடிக்கும் போது தெரியுமான்னு கேட்டு, எனக்கு படம் அடிக்க தெரியாது, எனக்கு படம் என்னன்னே தெரியாது. நானும் சொல்றேன், நான் படம் பார்க்கவே போக மாட்டேன். எங்க அண்ணன் அது விவசாய படம் கணேச வா வந்து பார்த்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் போனேன். அதுக்கு என் குடும்பத்தையா எங்க எங்க ஆத்தாலாம் என்னால வந்து பண்ணா உங்களை, எங்க ஆத்தாலாம் வந்து உங்களை என்ன பண்ணா? அந்த நான் இப்பவுமே நான் சொல்லுங்க, அந்த வாழை படத்துல லோடு மண் படுத்த கஷ்டம் இல்லதான், அது அந்த இதை சொல்லவே முடியாதுதான். ஏன்னா அதுல நான் அனுபவிச்சவன். வாழை வாழை பயிர் செஞ்சு வாழை காத்துல சாஞ்சி அவ்வளவு வாழையை ஐநூறு வாழையை வெளியே அள்ளி வெளியே சுமந்தேன். அந்த படத்துல வாழை வெட்டுத கதை மட்டும் இருக்கு, வாழை உருவான கதை எங்க? அதை எவருக்கு யாருக்காவது கேட்க தெரிஞ்சுதா? அந்த படத்துல விவசாய கூட ஒரு எதிரியா பார்க்க மாதிரி தான் காட்டினாங்க. அந்த படத்துல பையன் வயிறு பசிட்டு ஒரு வாழை வாழை மரத்தை சாச்சி அதுல இருக்க பழத்தை பிச்சு திங்கான். அதுல வந்து ஒரு ஒரு தாத்தா வந்து அடிக்காரு, அந்த வயக்காரரு. எந்த விவசாயி வந்து யாரா இந்த மாதிரி பழம் பழத்துக்கு இருந்தா பிச்சு தின்னா அடிக்காங்க? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம்.
வாழை தோப்புக்குள்ள பழம் பழுத்து கிடந்ததுன்னா போற வழியில வழி போக்க மாதிரி போனாலும் பிச்சு தின்னுட்டு போவாங்க. விவசாயி யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, பிடிச்சா அடிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல கூட விவசாய எதிரியா தான் காட்டியிருக்காங்க, தப்பா தான் காட்டியிருக்காங்க. வாழை கண்ணு போடுறது, வாழைக்கு களை வெட்டுறது, விவசாயி வாழை பயிர் பண்ணதுக்காக அவன் குடும்பத்தை தாலியை வித்து வாழை பயிர் செய்தது. இந்த கதைலாம் எங்க? இந்த கதைலாம் எங்க? அந்த படத்துல ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் கதையாவது அதை சொல்லலாம்ல, அதை ஏன் சொல்லல? ஒரு வாழை தோப்பை உருவாக்குறதுக்கு ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுதாங்க அதை அந்த கதையில சொல்லவே இல்லை. வாழை வெட்டுற கதை மட்டும் தான் இருக்கு. இந்த மாதிரி இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அது உண்மையான நடந்த சம்பவமா இருக்கட்டும். அதுல அந்த விவசாயி உள்ள இருப்பாங்கல்ல, அந்த விவசாயி அந்த வாழையை உருவாக்க கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்கள எங்க? அந்த கதையை எங்க? என் குடி தயவு செய்து நல்லா இருப்பியே. நான் வாழை படத்தை எந்த இதுவுமே எந்த ஒரு உள்நோக்கமோ வச்சோ எந்த ஒரு இதை சொல்லியோ எவன் சொல்லி கொடுத்தாலும் நான் போடல. என் மனசுல பட்டதை சொன்னேன். எனக்கு விவசாயம்னா உயிர்னா என் ஐடியிலே வச்சிருக்கேன், விவசாயம் தான் என் உயிர், என் உயிர் மூச்சுன்னுட்டு. ஏமலே இப்படி எழுதிய? ஆ, எனக்கே வேதையா இருக்கு. எனக்கு உங்க அளவுக்குலாம் படிப்பறிவு இல்லை சாமி. எவனுக்கும் இது பண்ண அது பண்ண எனக்கு அந்த அளவுக்குலாம் அறிவும் கிடையாது, அடிமேரும் கிடையாது. என்னென்னலாம் எழுதுதானுங்க அப்பா. அந்த படம் எடுத்தவர் கூட அந்த வீடியோ பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல மாட்டாருடா. ஆனா நீங்க இருக்கீல. இப்ப நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். வாழை வாழை வெட்டு, வாழை காய் வெட்டி செமக்கிற கதை இருக்கு. அந்த வாழை கண்ணு போட்டது, அந்த வாழை களை வெட்டினது, அந்த வாழையை வளர்த்தி தோகை கட்டுனது, அந்த வாழைக்கு உரம் போட்டது, அந்த வாழையை நடதுக்கு விவசாயி எவ்வளவு கஷ்டப்பட்டான், அந்த கதையை எங்க? அந்த படத்துல அஞ்சு நிமிஷம் அதை காட்டிருக்காம்ல. இத போய் கேள்ல, எவனாவது அறிவு இருந்தா. ஏதோ நான் அந்த டேரக்டர் தப்பா பேசுற மாதிரியும் அந்த படத்துல நடிக்கவங்க தப்பா பேசுற மாதிரியும் நான் யாரையுமே தப்பா சொல்லல. உங்களுக்காக நான் இப்ப நான் அந்த வீடியோ போட்ட பிறகு தியேட்டர்ல போய் கூட்டத்தை பாரு. நீங்க எதையுமே நல்லதா சொன்னா நீங்க போய் போக முடிய, கெட்டதா சொன்னா தான் போவிய. அதுக்கு தான் அந்த வீடியோ போட்டேன். போதுமா? போய் பாரு தியேட்டர்ல இன்னைக்கு போய் கூட்டத்தை. இவன் போட்டானே அது என்ன இருக்குன்னு பார்க்க போய் இருக்காங்க அவ்வளவு பேரும். நான் அது அந்த படம் எடுத்தாருல அந்த டேரக்டர் அண்ணே, அவருக்கு தெரியும் இந்த விவரம்லாம். நீங்க பொத்திக்கிட்டு இருங்களே. எங்க ஆத்தாவை நடிக்க கூப்பிடுதான், போய் உங்க ஆத்தாவை கூட்டிட்டு போ. எனக்கு அவ்வளவு கோவமா இருக்கு அந்த கமெண்ட். எவனை தூக்கி பேஸ்புக்ல போட்டிருக்கான், பேஸ்புக்ல அந்த அளவுக்கு அறுத்து கிழிச்சு வச்சிருக்காங்க கமாண்ட்ல.